நல்ல வடிவாக இருக்கலாம்.
Happy birthday இருங்கோ
அந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயோ.
அம்மா.
எனக்கு அன்னைக்கு ஒரு இரவு நான் பார்த்தோன்னு அம்மா அந்த குளிசையம் பண்ணி தெரியல ரெண்டு சொல்லி அன்னைக்கு வந்து அழுதான்.
இங்க என்னவா கடிகள் சொல்லிகள் இருக்கா?
இருக்கா
உங்க உங்க
அதுக்காக போனது ஐயா பள்ளிக்கூடத்துல கணக்க படிச்சு படிச்சு பிளைட் இது கிளம்போன. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்,
நம்பிசியா
நான் சொல்லக்கிறேன்.
நீங்கள் என்ன கிளை?
நம்பிசியா.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு எங்க போயிட்டு முத்தத்துல நிக்கிறோம். என்ன பின் பேக்ரவுண்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, என்னதுக்காண்டி?
ஓ, அது என்னது இப்போ சொல்றது, இப்போ கட்டகிரிங்க.
ஓகே, ஏன் நாங்கள் இல்லை நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சொன்னா, இன்றைய தினம் வந்துட்டு எங்களோட தம்பி எத்தனை வயசு பிறந்த நாளம்மா?
ஆ,
பிறந்த எத்தனை வயசு மட்டும் தெரியாது, கணக்கு பார்த்து பார்க்கல நம்ம.
13.
13 வயசு பிறந்த நாள். உண்மைக்கு வந்துட்டு அதனால தான் வந்துட்டு இன்றைக்கு தம்பிக்கு வந்துட்டு இன்றைக்கு பிறந்த நாள்டா நாங்கள் நார்மலாக வந்துட்டு கேக் வெட்டி சும்மா செலிப்ரேட் பண்ண போறோம். என்ன?
ஓ,
ஓ, சும்மா சிம்பிளா.
ஓ, சிம்பிளா வந்துட்டு கேக் வெட்ட போறோம். அதை தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நீங்க வந்துட்டு பார்க்க போறீங்க. செல்ல கிளிப்பாமே வந்துட்டு கேக் வெட்டுறது எப்படி என்ற வந்து பிளான் பண்ணி கொண்டிருக்கீங்களா என்ன?
அதுதான் அது எப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா வாழை கங்கடி தான் கொண்டு போகிறோம், கட்டி தான் கொண்டு போகிறோம்.
ம், ஓ,
வாழை கட்டி போட்டு தீங்க அடிக்கணும்.
கட்டி கொண்டு போகிறோம். அதனால வந்துட்டு நார்மலாக கேக்கெல்லாம் பட்டு எங்க ஃபேமிலியோட வந்து சேர்ந்து நாங்கள் வந்துட்டு நார்மலாக எங்க ஃபேமிலியோட சேர்ந்து கேக் வெட்ட போறோம். என்னங்க
ஓ,
ஓ, எங்கட ஃபேமிலி
அப்போ நம்ம வந்துட்டு இன்னும் கண்ண நாள் அழுதுறோம் தனக்கு பிறந்த நாள்ல கேக் வெட்டணும் வந்து.
இல்ல, அப்படிலாம் சிம்பிளாவே சொல்றது. நான் பிறந்த நாள்டா உடுப்பு எடுத்து வந்து கேக் வெட்டணும்.
அது ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அம்மாவுக்கு வந்து தம்பிக்கு வந்து கனடால இருந்து அந்த அம்மா வந்துட்டு பிறந்த நாளுக்காண்டி உடுப்புல இருந்து கேக்ல இருந்து எல்லாமே பண்ணிட்டு வந்து தான் போனோம். என்ன
ஆ, அன்றைக்கு வந்து போனோம்.
கேக்கை வாங்கி தந்துட்டு போயில கரைஞ்சிட்டு போயிருமெண்டு காசு தந்துட்டு போனவா, உடுப்பெல்லாம் எடுத்து தந்துட்டு தான் போனவா.
காசு வந்துட்டு போனோம், கேட்க வேணுங்க கொண்டு அது வந்துட்டு உடுப்பு எல்லாமே வந்துட்டு அப்போ வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு பார்க்க போறீங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு தம்பி கொஞ்சம் வித்தியாசமா கூட்டிட்டு போவோம் கேக் வெட்டுற இடத்துக்கு.
இல்ல தான் போவான்.
ஓ, கண்டிப்பாக அப்படிதான்.
ஓ
அவன் போவான். சரி, இப்போ வந்துட்டு தம்பியை கூப்பிடுவோம். தம்பி இங்கே வாடா. பிறந்தாக்கார பொடியே வந்துட்டானே, ரெண்டே கொஞ்சம் பெருசா கவனி வழியா.
அது
ஐயோ கொஞ்சிங்கோ
இவன் பிறந்தா படிதான்.
இவன் தான் பிறந்தாக்கார பொடியே.
ரைட் ரைட், அதான் அடியால கண்டறியா சரிஞ்சு
அச்சோ அடிக்கணும் கும்பல்ல அப்படி. ஆனா வந்துட்டு பிறந்தாக்கார பிறந்த வடி இதோட நிக்கணும் இல்லை என்ன பிறந்த வடிவா.
அப்படிதான் நிற்கணும். என்ன செய்யறான் அப்படி நிற்கக்கூடாதுன்னு கேட்டல.
ஆ, வடிவா
அப்படி ரெண்டு நீ சரி இப்போ கழட்டி நீ இப்ப எல்லாத்தையும்
ம்
சரி,
பிறந்த மாதிரி நீ. சரியா? சரி, அப்போ வந்துட்டு இப்போ நானும் வந்துட்டு தம்பி கேக் பண்ண போறோம்.
சரி.
தம்பிக்கு வந்துட்டு கேக் அதெல்லாம் தெரியா வாங்கினது.
வினுசு அப்படியே
ம்
அப்ப நாங்கள் சர்ப்ரைஸா
வச்சா போ பாப்போம். தம்பி போறானு பாப்போம்.
ஓ நாங்க வந்து சர்ப்ரைஸா வந்து அந்த இடத்துக்கு வந்து கூட்டின்னு போக போறோம் ஆளு என்ன?
ஓ ஓ
அதுக்காக இதை தான் கொண்டு வந்தாங்க.
இல்ல தம்பி
சரி கட்டு.
தம்பி போவான்.
கட்டுவோமே.
ஓ அந்த மடிச்சு கட்ட அவசரப்படாது.
ஆ சரி
இந்த சின்ன கிழவர்
தம்பி, எத்தனை நேரம் ஆகுது?
எல்லா தெரியும் இருக்கிறாள்.
கீழாலே ஒரு கண்ணு இருக்கு.
இதுக்கே தெரியாது. சும்மா
அதை மடிச்சு கட்டினா உனக்கு தெரிஞ்சதாங்க.
சரியே,
இந்த பக்கத்தை கீழே வைக்கலாம். சரியா இருக்கு.
உன்னோட பிறந்த நாளை நீ மறக்க கூடாது அந்த வாழ்நாள்ல.
கண்முருக்கு இருக்காது. காணும் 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 இருக்கு காணும்
அது கண்ணுகளோட
விட்றா
இருக்கு காணும்.
இருக்கு இருக்கு கிட்ட வாடா, கட்டை இல்லையா?
ம் ம்
கண் தெரியாது, கண்ணு மூடி
அது அதில் வச்சு.
கண்ணை மூடாம பின்ன என்னதுக்கு கட்டுப்படுது? கண் திறந்து விட்டா ஏன் கட்டுப்படுது?
கண்ணை மூடாம என்ன உதன்றதான். சரி வினுசு இப்படியே
ஆ
சரி, முன்னுக்கு நிக்க, உனக்கு முன்னுக்கு நிக்குத.
பார்த்தேன்னு
வா வா. இப்போ எங்களோட வந்து உங்களை கூட்டிட்டு அங்கே விடுவேன் நாங்களா? ஓ வா.
கண்ணு மூடிட்டு வாங்க.
அது கண் மூட நீ ஏன் பயப்படுற? தம்பி நாங்கள் பிடிச்சோண்டு இல்லை வாரம். நீ என்னது பயப்படுற?
ஏ பயப்படுற? இருக்கா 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 உனக்கு இருக்கலாம்.
என்ன பயப்படுற? இருக்காது இருக்காத விடு, இருக்காத விடு.
ஓ
இப்படி வா. ஆமா பிடிச்சோண்டு வா. அவனுக்கு எல்லாம் முழங்கு மன சிரிக்கிறான் இங்க.
தம்பி போவா கேக்கு பக்கம்.
சரி தம்பி வா, தம்பி வா.
தம்பியை கையை விட்டு போக சொல்லு.
சரி சரி போ தம்பி.
கண்ணை மூடிக்கொண்டே போறான்டா.
என்ன எப்படி போறான்?
போட்டான். இனி பிடிச்சிருக்காரு நம்ம என்ன? சரி விட்டு போடா.
ஐயோ தெரிஞ்சிட்டே இல்லை பிள்ளைக்கு என்ன கீழே
அங்க அங்க
இதுக்காக கீழே பார்த்தவன் அது நீ கொண்டு வந்த துண்டு எனக்கு காசு வேணாம்.
பாக்குறீங்களே. ஐயோ வாங்க முடி. சரி என்ன அப்ப நீங்கள் அத்தியாக்கெல்லாம் வந்து நிக்கிறோம். அத்தியாக்கள் வாங்க, கொஞ்சம் பாப்போம் இருக்கா மோத்த காட்டுவோம் வாங்கோ. இங்க இன்றைக்கு வரைக்கும் பிறந்த நாளத்தை வஞ்சாமிலாம் மிஸ் பண்ணிட்டு போங்க. கையை போடுறாரு அவன் காலம் எதில் கொண்டு தன்னை மோத்த காட்டுறான் மிஸ் பண்ண சொல்லி.
நன்றி.
சரி என்ன சரியா விருப்பம் என்ன?
இப்படி எனக்கு சரியான விருப்பம் என்ன?
சரி அப்படியே வந்துட்டு இப்ப நாங்கள் இப்ப வந்து நிக்கிறோம், எல்லாமே வந்து நிக்கிறோம்.
ம் உங்க மூடிய கழட்டாம மூடிய கழட்டாம ஏற்றுறாள்.
அவன் தனியா வெட்டு
அதான் அறிவு.
என்ன இது கலட்டணுமே.
மூடிய கழட்டாம மேல் மூடி.
அப்ப சொல்லிருக்கலாம், நான் இதை தான் கலட்டுவேன்.
சரி என்ன இப்ப நாங்க அந்த கொக்கான போடுவோம், நாங்க போட்டு விடுவோம் கொக்கான்.
அதுக்கு வரைக்கும் கொக்கான் கொக்கான் போடுற தம்பிக்கு நல்ல வடிவா இருக்கலாம்.
ஓ
அம்மா அன்றைக்கு வாக்க வச்சிருந்தவா
சரி பச்சை கொக்கான்.
கொக்கான் நல்ல வடிவா கிடக்கலாம். நல்ல வடி கொக்கான்.
சரி என்ன நாங்கள் வந்து கேக்கை வெட்டுவோமே.
ம்
இந்த கேக் தான் வந்துட்டு இன்றைக்கு வேணும். நாங்கள் வெள்ளிக்கிழமை தானே, அதனால வந்துட்டு மரக்கரைய கேக் தான். மரேக்க வந்துட்டு ரோட்டில் விழுந்துட்டு
அதே இந்த பக்கம் வளர்ந்து கிடக்கு.
இந்த பக்கம் வெளியில கேக் பெட்டி வச்சுக்கே சரிஞ்சு போட்டுது. அப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நெளிவெல்லாம் எடுத்து வச்சு கிடக்குது. அப்ப இவன் சொல்லியிருந்தா தன் வயசு வந்துட்டு சொல்லக்கூடாது. என்னதை காட்டியா?
துப்பியா
அவனுக்கு ஒரு அது மாத்திரம் இப்போ வந்து கேட்டால் இது ஒரு கண்டோர் ஊற்றி கிடந்தது காணும் இல்லையென்று அது பாரு.
என்னத்துக்காண்டி இது வந்துட்டு நான் பார்க்கணும்ன்றக்காண்டி எனக்கு தான் ஃபர்ஸ்ட் அது கேக் தான் கண்டோசம் தரணும்னு உனக்கு ஆசை.
சரி சரி சரி.
கேளுங்க, இல்லையே உண்டு இல்லையே?
ஆ ஆ
இப்போ வை.
சரி, இப்போ கடை கட்டும்.
இப்போ வை, இப்போ வை.
சரி, இதை நாங்கள் வந்து குத்திட்டு அப்படியே வந்துட்டு நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோம்.
இதை குத்துவோம்.
என்ன அம்மாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு கொஞ்சம்.
அம்மா குத்தி போட்ட பாத்தீங்களா நடுவுல?
நான் குத்து.
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு கேக்கை வெட்டேக்கில் பார்ப்போமே. தம்பி கொளுத்தாட்டுமா?
நடுவுல
கொளுத்துடா.
சரியங்காத்து போகுது.
இது புல்லா கிடக்குது ஸ்ப்ரே. சரி குடு, கொளுத்து. Happy birthday,
To you. Happy birthday to you.
happy birthday
நீ சொல்லு.
Happy birthday, dear Venus.
போனில்
Happy birthday to you.
happy birthday you.
டக்குனு
அடிங்க.
சரி, வெட்டுங்க கேக்கு. கையட்டுங்க, நாங்க வெட்டேக்கல. கையட்டுங்க, இருங்கோ இருங்கோ.
அடிக்க
ஹாய், வெட்டு.
கேட்க பார்த்தா தனித்தனி போல
சாப்பிடுங்க அப்படியா? இல்ல அப்படியா? அம்மா தீதுங்கம்மா ஃபர்ஸ்டா. இங்க பாருங்க தம்பிக்கு இப்போ கேக்கு இது பண்ணி கொண்டு தந்துட்டாங்க சோடா.
இது ஆக
உண்டுடா.
ஆ சரி, குடிங்க தம்பி, குடிச்சு குடிச்சு வெட்டுங்கோ.
கசமா இருக்குண்ணே. வினுசு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயோ.
ஆ அம்மா அப்புறம் தான் வாழ்
அம்மா தீத்திரன்
தீது. அம்மா தீதுங்க அம்மா.
கொஞ்சம் ஐசிங் ஃப்ரீ சுவர்.
யாருக்கு?
சொல்லுவாரு ஹாப்பி birthday.
நான் அம்மாவுக்கு
சரி சரி சரி.
சாப்பிடுங்க
சாப்பிடுங்க.
சரி வா.
சரி, அம்மா தீத்துங்க.
அம்மா நான்
ஓ அடிக்கல, வாங்க, முடிஞ்சு இங்க முடிஞ்சு.
அம்மம்மா
நீ அங்க கொண்டு போ.
நான் கொண்டு போறேன்.
அம்மா தானே.
விடுறாரு.
ஏன் பயப்படுற அவ்வளோ ஒரு களி.
ஆ.
நன்றி.
Happy birthday. பாய், தீத்துங்க.
சரி சரி.
நான் தான் தீத்தோணும் பெஸ்ட் உங்களுக்கு.
ம்
எப்படி நான் தீத்தட்டுமாமா?
தம்பி, அண்ணாண்டே பிள்ளை என்ன அவன் தந்தான் மொண்டக்கோணும் சொல்றா.
மண்டபம்
மண்ணை குழம்பு வாழைப்பழம் அம்மைக்கு.
அம்மா இங்க.
அண்ணாவா?
சரி, அப்படியே இங்க நீங்க வச்சுட்டு வாங்க.
அம்மைக்கு பிறந்த நாள் பார்த்துக்கலாம்.
நன்றியா?
ஆ ஆ எங்க கத்தியை காணும் இல்லை. கணக்கு வட்டி வைக்கட்டும் இல்லை சின்னதாக வைக்கட்டும்?
சின்ன வைங்க.
ஏ சாப்பிட வைக்கப்படுறேன். சுமார் உனக்கு இல்லை தானே? ஆவண்டி. ஆ ரைட், நல்லா சாப்பிடு.
அடோஹரா.
அட்டோகதா தம்பிக்கு நின்றா இப்போ
அந்த மஞ்சள் பை மறக்கிறாரு இல்ல
தாவோட இந்த குளிய தாண்டி
என்ன
அன்னைக்கு நான் பார்த்தோன்னு அந்த பிள்ளைய விழுங்கிட்டீங்க.
விழுங்கிடுவாங்க.
சரி பரவாயில்லை வை.
ஓ
எனக்கு அன்னைக்கு ஒரு இரவு நான் பார்த்தோன்னு அம்மா அந்த குளிசையம் பண்ணி தெரியல ரெண்டு சொல்லி அதை போட்டு அழுதான்.
அது என்ன சொல்லுங்க, நித்திர கிடைக்கிறாங்க.
ம் அதுக்காக நான் என்ன இந்த பிள்ளைகிட்ட இந்த குளிசையை தாங்க வேண்டாம்.
சரி கொடுங்க, இதுல வச்சு போடுந்தா
இதை பற்றி போடுறதும் போடலாம் பிரச்சனை இல்லையா?
நீங்க என்ன மாதிரி கடிகள் சொல்லிகள் இருக்கா?
இந்த ஒரு குளிசையோட நம்பிக்கை எல்லா கடையும் நிற்கும்.
என்ன கேக்கு தீட்டியா எனக்கு சுவாரா அப்ப திரும்பி எல்லாம்
சரியா? பெரியம்மா வந்துட்டுங்க, வாங்க
சரி வாங்க.
அண்ணி வாங்க.
அதெல்லாம் முடியாது.
முடிஞ்சு இங்க முடிஞ்சு. ரைட், பெரியம்மா பிறந்த வாழ்த்துக்கள்.
செல்லம்
இந்த எல்லாம்
பழக்கத்தை அம்மானே
கத்தி எடுத்து விட்டு மாட்டீங்க.
பெரியம்மா என்னத்துக்காண்டி பெரியம்மா அந்த கேக் வெட்ட வர கேக் கொடுக்க கூடாது? அந்த பிறந்த நாளுக்கு கேக் தீர்த்து வர்றார்களுக்கு என் கேக் கொடுக்க கூடாது?
அது முறை.
இப்படி முறை.
சரி.
ஆய்
ம் சரி.
கடைசி மட்டும் கேட்டு நீ அண்ணா வந்து கேக்கு தீத்துறாண்டு.
சொன்னாங்க.
ஆ சரியா பெரியம்மா?
தீத்தியாச்சு.
சரி வாங்க. அத்தைங்க எங்க இப்போ வந்துட்டு அம்மாவும் தம்பிக்கு தீத்தட்டுமே என்ன?
மறுபடியும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேக்கு ஓ இல்லை நான்
தம்பி அம்மா இங்கே தள்ளி வாங்க அம்மா, தள்ளி வாங்க. விராட்டி அடிப்பேன் அம்மா, விராட்டி அடிப்பேன். தண்ணிக்கு சத்தப்படாது.
மினிஸ் பப்பிக்கும் தீத்தரா கூப்பிட்டு.
அம்மா காட்டுங்க, அம்மா காடிப்பேன் முக்கியமா. அம்மா அப்படி, அம்மா அப்படிங்கோ அப்படிங்கோ. சரி கேக் தீத்துங்க.
பப்பி நீ போ, பப்பி நீ போடி, நீ போடி, அவன பாப்பா கேக்கு வாங்கி வா, போ வேணுமா போ.
கேக்க தீதி போட்டு நீங்களும் சாப்பிடுங்க. வட்டி எல்லா நேரமும் கிடைக்காது, இதுல வெட்டி சாப்பிடலாம்.
ம்
எனக்கு வேணாம்.
இது இப்போ இதுக்கே இது வந்தது.
ஏன் மறந்துடாம சாப்பாட்டுக்கு மேல சாப்பிட்டா அரை மணி நேரம் கழிச்சு போடும்.
ம் சரி அண்ணாவா.
அது இதெல்லாம்
ஆ சரி நாங்கள் தீத்துவோம் என்ன?
எல்லாரும் சோடா குடிச்சு சாப்பிடாது.
அது மாமா
சரி நானும் வந்து தம்பி கொஞ்சம் தீத்துவோம் என்ன? கடைசியாக தான் தம்பி தீத்துச்சுன்னு வந்தேன் எனக்கு என்ன?
ரெண்டு
அண்ணா தீத்துங்க கொஞ்சம்.
பப்பிக்கு தெரியாதடா, பப்பிக்கு
பப்பி வா ஐயா, பப்பி வா. நான் பப்பியை கூப்பிடுறேன்.
பப்பியை கூப்பிட வீடியோன்னு சொன்னேன் அண்ணா.
பப்பிய கூப்பிட
பப்பி இந்தா வா வா இந்தா.
ஏன் சார் வைக்கிறா மினிஸ் வரும் என்ன நீயே கேக்கே இல்லை கையில
பயமா கிடக்கு.
பா பாபே.
ஏன் சார் முடியறா கால்
பாய்.
மாமா கொண்டா.
வச்சு விடுவாங்க.
ஓகே என்ன தம்பி தம்பி அண்ணா தீத்துண்ணா கேக்கு
இறக்குங்க.
நான் நிக்கிறேனுங்க, நீங்கள் எடுங்கோ. உங்க உங்க
அண்ணா
என்ன
உங்க பாருங்க கண்ணுக்கு இல்ல
தீத்து
அது
வடிவா கிடக்கு நெஞ்சு. அம்மா தள்ளுங்க அங்காலே, தள்ளுங்க அங்காலே.
வருது வருது.
ஜோடாதான்.
சோடா வைக்கலாம் போடா மினிஸ்
தோசை தோசை விடலாம், தோசை விடலாம்.
தோசை தோசை
ம்
எனக்கு ரெண்டா போதும்.
பாய். சரி, தந்தாங்க. அதான் தீத்து கேக்கு.
அண்ணா எத்தனை தீத்துற?
தீத்து எனக்கு.
வேறு கணக்கில் விடு, கணக்கில் விடு.
இங்க பாருங்க அம்மா கேக் இங்க சோடா இருக்கு ராஜா. இங்க சரியா, நாங்கள் எல்லாம் கலந்து முடிப்போமா? இப்போ வந்துட்டு எல்லாமே வந்து கேக் தீத்தியாச்சு என்ன?
அம்மாக்கு அம்மாக்கு
முழு கேக்கு சாப்பிட்டாச்சடா.
முழு கேட்க மாட்டி சாப்பிடணும்.
தீத்தையில நான்
தனக்கு திருப்பியும் கேக் வந்துட்டான். அவன் தொப்பிக்க போட்டு நிக்கிறான் தம்பி. என்ன
நீ போட சொல்லி போட்டு பார்க்கணும் வச்சாங்க.
இப்ப அண்ணா அண்ணா களைச்சிட்டான்னு தம்பி சோடா போட்டு வச்சுக்கான். அண்ணா குடிக்கிறாரு.
இந்த தண்ணி கிடக்கு குடிக்கிறதுக்கு கேக்கு சாப்பிட்டோம்.
என்ன பிறந்தநாள்
எடுத்தது சோடா பத்தி அப்புறம் சின்ன முடிஞ்சு தண்ணி குடி.
சரி, தம்பிக்கு தம்பி என்ன சொல்ல விரும்புறீங்க அண்ணாக்கு? இந்த கேக்கெல்லாம் மாட்டிக்கேன்
இது
நான் வேண்டினான் பிரேமா, நான் என்ன சொல்ல விரும்புறேன்?
நான் யாருக்கு சொல்லணும் இப்போ நன்றி சொல்லுவேன்.
அவருக்கு தான் பிரேமமா.
எனக்கு தான் சொல்ல, நானே அப்ப வேண்டினேன்.
நன்றி.
பிரேமாக்கு ரொம்ப நன்றி.
உண்மையிலேயே பிரேமம்மா வந்து வினுசுன்ற பிறந்த நாளை ஞாபகம் வச்சிருந்து எல்லாம் எடுத்து தந்துட்டு
ம் இன்றைக்கு தான் நேற்று இரவு தான் தெரியுமா ஃப்ளைட்ல இருந்தவா. இன்றைக்கு போயிருப்பா தம்பி சொன்ன அதுக்கெல்லாம் போனது.
நான் பார்த்தேன் லைட் பற்றி ஒன்று நினைக்காத
ஐயா பாத்தியே, பள்ளிக்கூடத்துல கணக்க படிச்சு படிச்சு பிளைட் இதுக்கெல்லாம் போன
அங்க ஏய்,
அவன் கெளிய சொல்றான் கெளி. சரி, உண்மைக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமா வந்துட்டு கேக் எல்லாமே வட்டிட்டோம். உண்மைக்கு இந்த உடுப்பு கூட பிரேமம்மா தான் வந்துட்டு தம்பிக்கு பிறந்த நாளுக்காக கனடால இருந்து கொண்டு வந்து தந்தவா.
தைக்குது.
அப்ப தம்பிக்கு வந்து இப்போ அளவா இருக்குன்னு நல்ல ஒரு அளவா கணக்கா தான் கிடக்கு.
இந்த
பெரியம்மா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கேக்கு சாப்பிட்றேன் என்ன
இந்தா பப்பி,
பெரியம்மா இந்த பப்பிக்கு
இந்தா
பாப்பியே காலேஜ் போட்டு பெரியம்மா கேக்கு சாப்பிட்டு இங்க பாருங்க வெயிலாது
இந்தாடி
அதே வேண்டாம்.
வா.
அப்படி என்ன நினைக்கு தெரியுமே?
வந்துட்டேன் வந்துட்டேன். சரியா, ஓகே. கண்டிப்பா வந்துட்டு இந்த நாங்கள் பிறந்த நாள் நம்ம நார்மலா கேக்கெல்லாம் பட்டி இருப்போம் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ
அப்ப அத்தையாக்களேன்னு சொல்ல விரும்புறீங்க? அது
அத்தை
சந்தோஷமா.
சந்தோஷம் என்ன?
பிறந்த நாள் வாழ்த்த சொல்லுங்க அவனுங்க. இந்த பிள்ளைகள் பல்லாண்டு வாழ்க.
அதெல்லாம் சொல்லிட்டேன் நாங்க.
எல்லாரும் வாழ்க்காடுமா சொல்லிட்டான்.
சரி, அம்மம்மா அம்மா ஒரு கம்மல் வந்து என்னதுக்காண்டி ஏன்
இன்னும் இருக்கா சொல்லுங்க.
இருங்க.
விரும்பி காட்டுங்க என்னண்டு.
அவரோட என்னன்னா இந்த மலமப்பு, அதுக்காக ஒரு கம்மல்.
அந்த குளிர காட்டுறேன்.
சரி சரி. அப்ப வந்து அவ இருமலம் வந்துட்டு நாங்க வந்துட்டு அம்மம்மா நாளைக்கு ஹாஸ்பிட்டல கூட்டிட்டு போவோம். அந்த வகையில வந்துட்டு இப்ப நாங்கள் கேக்கே வந்து வட்டி அது அம்மம்மாவுக்கு சோடா ஒண்ணு கொடுக்காங்க பெருசாண்டு அம்மாவுக்கு.
நான் முழு வீட்டு
தம்பி முழுகிட்டானே என்ன? சரி சரி. அப்படியே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தம்பிக்குமே வந்துட்டு வாட்ஸ்அப்ல இருந்து சரி தான் யூடியூப்ல இருந்து தான் விஷ் பண்ணியிருந்தேன்.
ஓ, எல்லாரும் சொல்லி இருக்கிறோம்.
அத்தையோட மகனும் இந்த போஸ்ட் போட்டு
எல்லாருக்குமே வந்துட்டு போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காரா. மற்ற வந்துட்டு ஒரு அக்கா கூட வந்துட்டு தம்பியில போட்டோ வச்சு வீடியோல வந்து செஞ்சுட்டு போட்டிருந்தவா. இப்படி வந்துட்டு தம்பி பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு உண்மைக்கு வந்துட்டு அந்த வகையில வந்துட்டு அந்த அக்காவுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆனா அப்படியே பார்க்க ஒரு விஷயம் மட்டும் சொல்றோம் இல்ல, புரியாண்டு இல்ல.
என்ன
ஆனா அண்ணில பிள்ளைகள் கொஞ்சம் தூரம்.
அவையில் கொஞ்சம்
அப்படி எது கேக் வெட்டுறது இல்ல எது இதுன்னு சொன்னால் அவ பிறகுதான் பெறுகிறோம். இரண்டாவது ஒரு சின்ன ஒரு பக்கம் இப்ப.
காலமா சொன்னா இரவு தான் பெருகிடும் கேட்கலாம் மாட்டானா.
சரி
அது முடியத்தான் பெறுகிறோம்.
சரி, ஓகே. கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோல கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம்.
இதோட முடித்துக் கொள்வோம்.
பாய்.
பாய்.